இன்னும் ஒரு படி மேல் அந்த சாதனையினுடைய அந்த சாதனையை அங்கே நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் முத்தவழி விளையாட்டு மைதானத்தில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டுவில்லை சேர்ந்த திருச்செல்வம் ஐயா வந்து உலக சாதனை படைக்க இருக்கிறார். அவருக்கு கிட்டத்தட்ட அறுபது வயசு. பார ஊர்தியல் வாகனங்களை வந்து தலைமுடியில் கட்டி இழுக்கிறது, தாடியில் கட்டி இழுக்கிறது தான் இவர் வந்து உண்மையிலேயே செய்து வர சாகசங்கள். இன்றைக்கு வந்து உழவு இயந்திரத்தை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோ எடை கொண்ட உழவு இயந்திரத்தை வந்து கழுத்து பகுதியால் கட்டி ஐம்பது மீட்டர் தூரம் இழுத்து வந்து, அதாவது சோழன் உலக சாதனை புத்தகத்தில் வந்து இடம் பிடிக்கிறதுக்காக வந்து ஐம்பது மீட்டர் வந்து கட்டி இழுக்க போகிறார். மிகவும் இந்த காலத்து இளைஞர்கள் வந்து என்ன சொல்கிறது, சோம்பேறித்தனமாயும் அப்படியும் இப்படியும் இருக்க இந்த அறுபது வயது ஐயா வந்து இப்படி செய்கிறது வந்து மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இப்போ அந்த ஐயா எப்படி அதை இழுக்க போகிறாருன்ற விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உழவு இயந்திரத்தை தான் பார்த்தீங்கன்னா ஐயா இப்போ கழுத்து பகுதியால் கட்டி இழுக்க போகிறார். இதுதான் வந்து ஐயாண்ட சாதனை. பாருங்கள், அறுபது வயசுலும் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு கிலோ உள்ள உழவு இயந்திரத்தை வந்து ஐம்பது மீட்டர் தூரம் வந்து இழுக்க போகிறார். அதுவும் கழுத்தில் கட்டி இழுக்கிறன்றது வந்து சும்மா விடயம் அல்ல, ஒரு சாதாரண விடயமாயம் இல்லை. தாடி தலைமயிரன்றதை விட கழுத்தில் கட்டி இழுக்கிறன்றது வந்து பயங்கர கஷ்டமான ஒரு விஷயம். அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே இந்த வயசிலும் இப்படி செய்கிற ஒரு ஐயாவை வந்து நான் முதல் முறையாக பார்க்குறேன். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ பதிவு விட்டிருந்தேன். நான் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருந்தது ஐயாவுக்கு. இன்றைக்கு வந்து வித்தியாசமாக ஐயா வந்து உழவு இயந்திரத்தை வந்து கழுத்து பகுதியால் இழுக்க போகிறார். அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஐயா தான் பார்த்தீங்கன்னா இப்போ இழுக்க போகிறார். இவர் தான் திருச்செல்வம் ஐயா. கயிறுகள் தேங்காய் எல்லாம் உடைச்சு அதுக்குரிய முறையெல்லாம் வந்து ஐயா இப்போ இழுக்க போகிறார். பாருங்கள் ஐயா அந்த கம்பீரத்தையும் மிடுக்கையும் அறுபது வயசுல எப்படி நிற்கிறாருண்டு. ஸ்மார்ட் பாய். கயிறெல்லாம் ஐயாவே தான் கட்டுறார். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கழுத்தில் கட்டி இழுக்கிறன்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது, கைத்தை இழுத்து ஐயா வந்து டைட் பண்ணி தனக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணுறாரு. இங்கே பாருங்க, வீரத்தை பார்க்குறதுக்கு பாருங்கள் இவ்வளோ மக்கள் வந்து குவிஞ்சிருக்கணும்னு. இங்கே பாருங்கள் ஐயாவை பார்த்து வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லி நம்ம மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அமைச்சர் வந்து ஆரம்பித்து வைக்க போகிறார்.
ஒரு கொஞ்ச நேரத்தில் பாருங்க இவ்வளவு மக்கள் வந்து வந்துட்டு நம்ம இதை பார்க்குறதுக்காக.
ஆசீர்வாதத்தோடும் அவருடைய உற்சாகத்தோடும் சமுதாய அமைச்சர் அந்த கௌரவத்தை அவருடைய நெஞ்சிலே
கிட்ட போங்க, கிட்ட போங்க, அவரே கிட்ட போங்க, அவரே கிட்ட போங்க.
கைகளை தட்டி உற்சாகமாக உற்சாகமாக நாங்கள் அவரை வரவேற்போம். சாதனை வீரனுடைய இந்த பயணம் நடைபெற இருக்கிறது. ஐம்பது மீட்டர் தூரத்தை பாருங்கள். இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ எடையுடைய உழவு எந்திரத்தை தனது தலையால், இப்போது தனது தலையால் அங்கே கட்டி இழுத்து அந்த சாதனையை படைக்க இருக்கின்றார். பெருவாரியாக இப்போது
பாருங்க, தேங்காய் எல்லாம் உடைச்சி ஐயா வந்து ஆரம்பிக்க போகிறார்.
ஆகவே இந்த சாதனை இன்றைய நாளில், அதுவும் நல்ல நாள், குரோதி வருடம் சித்திரை புது வருடத்தை முன்னிட்டு, அதுவும் மக்கள் பெரும் மதிப்புக்குரிய அமைச்சர் கடற்தொழில் அமைச்சர் டாக்டர் சிவானந்தா அவர்களுடைய பிரசன்னவர்கள் இப்போது தயாரான நிலையிலே இருக்கின்ற அதே நேரத்திலே உற்சாகமான கைதட்டல்களும் அங்கே அவருக்கான பெரும் வரவேற்பாக கிடைக்க இப்போது அவர் பார்க்கின்றார்.
ஐயா இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்தில் கட்டுறாரு. இங்கே கழுத்தால தான் வந்து இந்த வாகனத்தை, அதாவது உழவு இயந்திரத்தை வந்து இழுக்க போகிறார்.
அதனுடைய சாதக பாதக நிலவரங்கள் எல்லாம் எவ்வாறு இழுக்கக்கூடிய அந்த நுணுக்கங்களை எஸ் திருச்செல்வம் இப்போது அங்கே மேற்கொள்கின்றார்.
இவ்வளவு மக்கள் பார்த்தீங்களா?
அந்த வகையிலே அவர் இப்பொழுது நேர்கொண்ட பார்வையாக நேர்கொண்ட பார்வையாக அந்த உளவு எந்திரத்தை உற்று நோக்குகின்றார். அந்த உளவு எந்திரத்தை உற்று நோக்குகின்றார். நேர்கொண்ட பார்வையாக தலையால் ஐம்பது மீட்டர் தூரத்தை உழவு எந்திரத்தினுடைய நிறை இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ, இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ உழவு எந்திரத்தை ஐம்பது மீட்டர் தூரத்தால் இழுத்து சாதனை
இங்க பாருங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு இழுக்கிறாரு ஐயா. இங்கே கழுத்தால் இழுக்கிறன்றது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு கொஞ்ச நேரத்தில் எவ்வளவு மக்கள் வந்து பாருங்க. அப்பா,
அவருடைய வருகை எங்களுடைய பெரும் வீரர் எஸ் திருச்செல்வத்திற்கு மேலும் உற்சாகத்தை வழங்குகின்ற ஒரு திருச்செல்வம் அவருடைய சாதனை தொடரும் என்பது இங்கே மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு இங்கே அங்கே எடுத்துக் கொண்டிருக்கின்றார்.
Come on, come on, come on.
மேலும் உற்சாகம் அவருக்கு அங்கே ஒரு படி மேல் இருக்கிறது. காரணம் கௌரவ அமைச்சர் டாக்டர் சிவானந்தன் அவர்கள் உடன் இருக்கின்ற அந்த காரணத்தால் இன்னும் ஒரு படி மேல் அதை இழுக்க வேண்டும் என்கின்ற அந்த உத்வேகத்தோடு அவர் அங்கே அந்த உழவு எந்திரத்தை
ரெண்டாயிரத்தி அறநூறு கிலோன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை.
கழுத்தால் எங்கே பாருங்க இங்கே.
இழுக்கின்றார். இழுத்து தன்னுடைய சாதனையை இந்த நேரத்திலே அவர்கள் படைக்க இருக்கின்றார் என்பதை நாங்கள் அறிய தருகின்றோம்.
அப்பா உள்ள இயந்திரம் இப்போ நகர வலிக்கிறதுக்கு ஐயாவுக்கு வந்து மக்கள் வந்து கைதட்டி ஆதரவு கொடுக்கணும். இங்கே பாருங்க,
சாதனை வீரன் இங்கே நாங்கள் பார்க்கின்றோம். எஸ் திருச்செல்வம் தன்னுடைய அந்த சாதனையை அங்கே நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார். ஐம்பது மீட்டர் தூரத்தை இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ எடையுடைய உழவு யந்திரத்தை சொன்னதின்படி சொன்னதின்படி தலையால் கட்டி இழுத்து இந்த கேகேஎஸ் வீதியிலே சாதனை வீரன் சாதனையை படைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்திலே அதாவது அந்த அதாவது கொஞ்சம் விலக்கி நின்று இந்த சாதனையை பார்க்கும் வண்ணம் அன்போடு நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். ஆகவே ஆதரவுதான் எங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். எஸ் திருச்செல்வம் இந்திய நிறுவனத்தினுடைய சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனத்தினுடைய சாதனைக்கு சொந்தக்காரர். அந்த சொந்தக்காரர், அந்த சாதனையினுடைய வீரன் இப்போது சென்று கொண்டிருக்கிறார். பாருங்கள், ஐம்பது மீட்டர் தூரத்தை இருக்கிறது என்பது வார்த்தைகளாலே சொல்லிவிட முடியாது. அந்த பெரும் சாதனையை எஸ் திருச்செல்வம் எஸ் திருச்செல்வம் இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். உற்சாகமான கைதட்டல்களோடு எங்களுடைய எங்களுடைய மக்களுடைய உற்சாகமான கைதட்டல்களோடு இந்த சாதனை நிகழ்த்தப்படுகிறது. எஸ் திருச்செல்வம் ஐம்பது மீட்டர் தூரத்தை இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ அடையுடைய உணவு எந்திரத்தினுடைய அந்த பாரத்தை கட்டி இருக்கின்றார். ஆஹா, என்ன குணம், என்ன வீரம், என்ன மெய் சிலிர்க்க வைக்கின்ற அந்த வீர வீர சாகசம், மெய் சிலிர்க்க வைக்கின்ற வீர சீர சாகசம் என்கின்ற அத்தனை சாதனைகளை கௌரவ கடற்றொழில் அமைச்சர் டாக்டர் சிவஆனந்தா அவர்களுடைய பார்வையினூடாகவும் மக்களுடைய பிரசன்னத்தின் ஊடாகவும் இங்கே இந்த சாதனை நிலைநிறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே பெருமதிக்குரிய அந்த சாதனையினுடைய உச்சத்தை அவர் தொட்டுக் கொண்டிருக்கிறார். ஐம்பது மீட்டர் தூரத்தை
ஐம்பது மீட்டர்ன்றது சாதாரண விடயம் அல்ல, அதுவும் கழுத்தால் இழுக்கிறது பாருங்க.
எஸ் திருச்செல்வம் அங்கே நிலைநாட்டிக் கொண்டு போய்கொண்டே இருக்கின்றார். எல்லோரும் அவருக்கு உற்சாகமான வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை விட இந்திய நிறுவனத்தினுடைய சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் சாதனை அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் கேகேஎஸ் வீதியிலே அமைய பெற்ற இந்த சாதனை
ஐம்பது மீட்டரை பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக இழுத்து முடிச்சிட்டார். இங்கே இவ்வளவு கஷ்டமான ஒரு வேலை அப்பா.
நாலு நிமிஷம் மூன்று செகண்டில் நான்கு நிமிஷம் மூன்று செகண்டில் எஸ் திருச்செல்வம் இந்த சாதனையை படைத்திருக்கின்றார்.
ஐயாவால் உண்மையிலேயே துப்புரவாய் இயலாது. நாலு நிமிஷம் மூணு செகண்ட்லேயும் வந்து இதை இழுத்து முடிச்சிருக்கிறார்.
கௌரவ அமைச்சர் இப்பொழுது கையிலாக கொடுத்து அவரை உற்சாகப்படுத்துகின்றார். பெரும் சந்தோஷமாக இருக்கிறது. அந்த வகையிலே ஐம்பது மீட்டர் தூரத்தை இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ உழவு இயந்திரத்தினுடைய பாரத்தை வெற்றி. அந்த வகையிலே எஸ் திருச்செல்வம் அவர்கள் கௌரவிக்கப்பட இருக்கின்றார். ஐம்பது மீட்டர் இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ எடையுடைய உழவு இயந்திரத்தினுடைய பாரத்தை தலையால் தட்டி தலையால் கட்டி இழுத்து அந்த சாதனையை நிகழ்ந்து நிறுத்திய எஸ் திருச்செல்வம் அவர்களுக்கு எங்களுடைய அமைச்சர், கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் அந்த நினைவு கேடயமும் அங்கே வழங்கப்பட்டு அவரை கௌரவிக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நான்காம் மாதம் பதினான்காம் நாளாகிய இன்றைய குரோதி வருடத்திலே நீங்கள் மற்றொரு சாதனைக்கு சொந்தக்காரர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய திருக்கரத்தால் பாராட்டை பெற இருக்கின்றீர்கள். மிக மிக சந்தோஷமாக இருக்கிறது எங்களுக்கு. இன்னும் என்ன கைதட்டல்கள், கைகளை தட்டி உற்சாகமாக அவருக்கான பெருமதியை நாங்கள் கொடுப்போம். ஆம், அந்த வகையிலே நாங்கள் நேரடியாகவே இப்பொழுது அவரை கௌரவிக்கின்ற நிகழ்வுக்கு செல்ல இருக்கின்றோம். கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களால் இன்றைய நாளிலே ஐம்பது மீட்டர் தூரத்தை இரண்டாயிரத்தி அறுநூறு கிலோ எடையுடைய உழவு இயந்திரத்தினுடைய பாரத்தை தலையால் கட்டியெடுத்த எஸ் திருச்செல்வம் அவர்களுக்கு இந்திய நிறுவனத்தினுடைய Cholan book of world record, Cholan book of world record நினைவு சின்ன கேடயம் இங்கே வழங்கி வைக்கப்பட்டு அவருக்கான பரிசு, அவருக்கான கௌரவிப்பு நடைபெற இருக்கிறது. அவருடைய ஆசை ஆம், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இப்பொழுது சாதனை வீரர் எஸ் திருச்செல்வம் அவருக்கு இங்கே அந்த நினைவு பரிசத்தை வழங்கி வழங்கி கௌரவிக்கின்றார்.
இப்போ ஐயாவுக்கு பார்த்தீங்கன்னா என்றால் கௌரவிக்கணும், அதாவது கேடயம் கொடுக்குறார் அமைச்சர்.
இது இந்திய நிறுவனத்தினுடைய Cholan book of world record என்பது குறிப்பிடத்தக்கது.
அவருடைய தாயாரும் உடன் இருக்கின்றார். திருச்செல்வம் அவர்களுடைய தாயாரும் இங்கு உடன் இருப்பது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்திய நிறுவனத்தினுடைய Cholan book of world record நிறுவனத்தை சார்ந்தவர்களும் இப்போ அங்கே கௌரவித்திருக்கிறார். அதே போன்று இப்போது கௌரவ அமைச்சர் டாக்டர் தேவானந்த் அவர்களுடைய திருக்கரத்தால் எஸ் திருச்செல்வம் அவர்கள் இந்திய நிறுவனத்துடைய Cholan book of world record அதை பெற்றிருக்கின்றார். கைகளை தட்டக்கூடியவர்கள் கைகளை தட்டி உற்சாகமாக எஸ் திருச்செல்வம் அவர்களை நாங்கள் கௌரவிப்போம். உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதே சமய நேரத்தில் மீண்டும் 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 அமைச்சர் அவர்களால் அமைச்சர் அவர்களால் அமைச்சரும் கரங்களை அங்கே பிடித்துக் கொள்ள இப்போது கௌரவிப்பு நிகழ்வு மீண்டும் நடைபெறுகிறது. இங்கே தாயாரும் அருகவே இருக்கின்றார். நீங்களும் அருகிலே சென்று நீங்களும் பாருங்கள் அம்மா. அமைச்சருக்கு அருகிலே சாதனை வீரன் திருச்செல்வனுடைய தாயாரும் உடன் இருந்து இந்த வெற்றியிலே பங்கெடுத்துக் கொள்கின்றார் பங்கெடுத்துக் கொள்கிறார். எல்லோரும் உற்சாகமாக கரங்களை தட்டுகின்றார்கள். அமைச்சரும் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து தன்னுடைய கரத்தால் அவருக்கு கைகளை தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், நல்ல ஒரு நேரம், நல்ல நாள். வருட பிறப்பன்று சாதனை நிகழ்த்தி இருக்கின்றீர்கள். எங்களுடைய அமைச்சரால் திருக்கரத்தால் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். மிக்க நன்றி. இன்னும் ஏதாவது?
அனைவருக்கும் வணக்கம். சோழர் உலக சாதனை புத்தகத்திலே நாலா தடவையாக இடம் பிடித்துள்ளார் எமது மதிப்புக்குரிய திருச்செல்வம் அண்ணன் அவர்கள். அறுபது வயது, நாங்கள் அவரை நாங்கள் இளம் புயல் என வர்ணிக்கின்றோம். ஏனென்றால் அறுபது வயது என்றால் நாங்கள் நினைக்கின்றோம் வயது போனவர்கள் என்று. ஆனால் இந்த இளம் இளைஞரை பாருங்கள், அறுபது வயதிலே அதாவது பல பல சாதனைகளை படைத்துள்ளார். உண்மையாக எங்களுக்கு சோழ உலக சாதனை தலைமை கூடமானது இந்தியாவிலே காணப்படுகின்றது. அந்த தலைமை கூடத்தின் தலைவரினால் விடுக்கப்பட்ட கோரிக்கை அமைவாக நான் கிளிநொச்சி மாவட்ட தலைவர், யாழ் மாவட்ட உபதலைவர், கிளிநொச்சி மாவட்ட உபதலைவர் ஊடாக இதை நாங்கள் நேரடியே நேரடியாக கண்குற்று அதாவது சோழ உலக சாதனை புத்தகத்திலே இவருடைய நாலாவது ரெக்கார்ட் பதிவு செய்யப்படும் என்பதை நான் மிக்க மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம். இங்கு வருகின்ற மதிப்புக்குரிய அமைச்சர், இங்கு வருந்த வருகின்ற அனைத்து அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் சோழன் புத்தகம் சார்பிலே, அதாவது இந்த புது வருட புத்தாண்டிலே தமது வேலை பழுக்களையும் விட்டு இங்கு வருகின்ற அனைத்து உள்ளங்களையும் வருக வருக என சோழர் உலக சாதனை புத்தகம் வாயிலாக வருக வருக வரவேற்றுக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். நன்றி செய்க, அதனை இன்றே செய்க.
நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையிலே இதுவரை நேரமும் எங்களுடைய உங்களுடைய பாராட்டுகளில் இணைந்திருந்த அமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய இந்த விழா ஏற்பாட்டாளர்களின் சார்பாக நன்றிகள். அமைச்சர் அவர்களுக்கு நன்றிகள் உரித்தாகட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஐயா வந்து வெற்றிகரமாக இழுத்து அவருக்கு வந்து கௌரவிப்புகளும் இடம்பெற்றிருக்கிறது.
எல்லோரும் வைத்து கைவாங்க கொடுத்து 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 அவரோடு கைப்பற்றி இதைவிட வலைத்தளங்களை பதிவிட இருப்பவர்கள் கூட அவருடைய விவரங்கள் தொடர்பான விவர தாள்களை சென்று இதுவரை நேரமும் இணைந்திருந்த அத்தனை உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு உலக சாதனையினுடைய சொந்தக்காரனுடைய நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை அனைவரையும் சந்திப்போம்.
உண்மையிலேயே பாருங்கள், எல்லாரும் வந்து நன்றிகள் சொல்லி கொண்டிருக்கணும். ஐயாவுக்கு கை கொடுத்து ஐயாவை வந்து வாழ்த்துக்கணும்.
அதுவரையில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா ஐயோட கதைச்ச அவர் சொன்ன அதுக்கான ஒத்துழைப்பு முழுக்க தந்திருக்கார். அவருக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
இந்த சாதனை எத்தனை நேரம் நீங்கள் முறியடிச்சிருக்கிறீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
இது இது நாலாவது இது நாலாவது சார்.
இன்றைக்கு அந்த ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு இந்த சோழன் சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு.
ஓ சோளம் இது நாலாவது சோளம் நாலாவது நாலாவது.
நாலாவது என்ன?
இது தொடங்கக்குள்ள உங்களுக்கு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது?
என்ன இப்போ இன்னும் உஷாராக இருக்குது. முதல் கொஞ்சம் இந்த ரோட்டு லெவல் இல்லாமல் இருந்திருக்கு. இப்போ நாங்கள் ரோட்டை சரியான முறையில் கொடுத்து சரியாக அமைஞ்சிருக்கு.
அடுத்து என்ன செய்ய போறீங்க?
அடுத்த நான் சொல்கிறேன் என்ன அடுத்த செய்யணும். இப்போ இல்லை, அது செய்து போட்டு அது
சரி.
சரி சரி.
சரிதான்.